நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அன்னமங்கலம் சங்கமம் தனியார் கல்லூரியில் சிகரம் நம் உயரம் என்ற தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டல் ஊக்க உரை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து அன்னமங்கலத்தில் செயல்பட்டு வரும் சங்கமம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற மற்றும் உயர்கல்விக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சியானது சிகரம் நம் உயரம் என்ற தலைப்பில் கல்லூரி தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உளவியல் வாழ்க்கை திறன் மேம்பாட்டு பயிற்சியாளர் கார்த்திக் வேலு மற்றும் சரவணன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் பரமசிவம், கல்லூரி முதல்வர் ஹரிக்குமார் உள்ளிட்ட பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.